ஜோசியர் நாள் குறிச்சு நேரமெல்லாம் பார்த்து கோயிலுக்கு போனாலும் கூட இப்படி எல்லாம் நடக்க கூடாதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. பாவம் ராஜாராம் ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கான். என்னாச்சோ ஏதாச்சோ ஒண்ணுமே தெரியல.
ஹாஸ்பிட்டல்ல கேட்டுட்டேன் அத்தை, பயப்படுற மாதிரி ஒன்னும் இல்லையா.
பவித்ரா, அந்த லேடிஸ் எல்லாம் யாரு? எனக்கு என்னமோ அவங்க சாமி கும்பிட வந்த மாதிரியே தெரியல.
நம்ம பக்கத்துல தான் பொங்கல் வச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்க பேச்சு பார்வை எல்லாமே ஒரு தினுசாவே இருந்துச்சு. அவங்க கண்ணு பூரா நம்ம பக்கமே தான் இருந்துச்சு. எனக்கு அப்பவே லைட்டா டவுட் வந்துச்சு. நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம் தான் பார்த்தேன். சரி, சாமி கும்பிட வர இடத்துல எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைன்னு விட்டுட்டேன்.
ஆ, அவ்வளோ விட இவன் பெரிய பங்களாவை கட்டி வச்சிருக்கான். என்னதான் ராத்திரி பகலா திருடினாலும் காசு சேர மாட்டேங்குது. இவனுங்க எங்க திருடுறானுங்க, இவனுங்களுக்கு மட்டும் எப்படி சேருது? இனிமே அஞ்சு பத்தெல்லாம் திருடக்கூடாது, அப்படியே மொத்தமா அடிச்சிடணும்.
அப்பா அப்பா என்னப்பாச்சு?
ஆ, என்ன ராஜாராம் பிள்ளைங்களை பாடி கார்டு மாதிரி பெற்று வச்சிருக்கான். சிக்குனா சேர்ச்சிருவானுங்க போல் இருக்கே. எவனாவது கொஞ்சம் சாஃப்டா இருக்கான், இவன் ஒரு மாதிரியா இருக்கானே.
ஏதாவது சொன்னீங்களாப்பா?
ஆ
சரி, உள்ள வாங்கப்பா.
மாமா.
ராஜாராம், ஐயோ என்னப்பா இது இவ்வளவு பெரிய அடிபட்டிருக்கு? என்னாச்சுப்பா?
இல்ல அத்தை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பெரிய காயெல்லாம் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எத்தனை தையல்பா போட்டாங்க?
இல்ல நீ தையெல்லாம் போடல, சாதாரண காயம்தான், சரியா போயிடுன்னு
என்னாச்சு ponni அவனுக்கு?
பார்த்து உட்காருங்கப்பா.
சொல்லியிருக்காங்க.
அப்பா. ஆ,
ராஜாராம், என்னப்பா இது இவ்வளவு பெரிய கட்டு? எத்தனை தையல்பா போட்டாங்க?
என்ன சின்ன கட்டை பார்த்துட்டு இவ்வளோ பெரிய கட்டுன்னு சொல்றாங்க? இவ்வளோ பெரிய வீட்டில் உனக்கு எங்கே அடிபட்டிருக்கும்? ராஜாராம் சம்பாத்தியத்தில் நோகாம நோம்பு கும்பிட்டுருப்ப, அதனால சின்ன கட்டே உனக்கு பெருசாக தெரியுது.
அண்ணி, தையெல்லாம் ஒன்னும் போடல, சின்ன காயம்தான்.
ஆ,
ஒன்னும் பயப்பட வேணா, கட்டுப்பட்டா சரியாயிடும்னு சொல்லியிருக்காங்க. மருந்து மாத்திரையெல்லாம் கொடுத்துருக்காங்க, நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான்.
மண்டையில அடிபட்டது சாதாரணமா எடுத்துக்க கூடாது ponni. டாக்டர் எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து பார்த்தாங்களா?
ஆ, எல்லாம் பார்த்துட்டாங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
டாக்டர் அப்படி சொல்லிட்டா பயம் இல்லதான். ஆனா ஊரு உலகத்துல தலையில அடிபட்டா பழசெல்லாம் மறந்துரும்னு சொல்றாங்க.
அத்தை, உங்களுக்கு எதுக்கு வீண் சந்தேகம்? பேசாம டெஸ்ட் பண்ணி பாத்திரலாம்.
ஆ.
அப்பா, அது யாருன்னு சொல்லுங்க.
இவனை போய் சாப்பிட்டு நினைச்சான் சைலண்டா கோத்து விடுறதுல நம்பர் ஒன் அக்யூஸ்டா இருப்பான் போல் இருக்கே.
அப்பா, யாருன்னு சொல்லுங்கப்பா.
ஆ
அ அ அ
ஐயோ, இந்த வீட்டில் விதவிதமா டெஸ்ட் வைக்கிறாங்களே.
ஐயோ ராஜாராம், என்னப்பா இது திரு திருன்னு முழிக்கிற? உன் அக்கா என்ன உனக்கு தெரியலையாப்பா?
என்னக்கா வளர்த்த அக்காவை தெரியாம போகுமா?
ஆ ஆ ஆ
அதுக்கு போய் டெஸ்ட் வைக்கிறேங்கிறான். அப்ப எனக்கு கோபம் வராதா?
ஆ அப்பா, இப்பதான்ப்பா எனக்கு உயிரே வந்திருக்கு.
ம்.
ஆ
எங்க பழசெல்லாம் மறந்துட்டியோன்னு ரொம்ப பயந்துட்டேன்ப்பா.
ஆ
ஆ ஆ காஃபி குடிக்கிறியா அக்கா? காஃபி போட்டு வரேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஏங்க, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அவருக்கு கொஞ்சம் பெயின் இருக்குன்னு சொன்னதுனால இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அதனால அவருக்கு கொஞ்சம் கேரா இருக்கும்.
ஆ
அவர் போய் ரெஸ்ட் எடுக்கட்டும். சந்துரு சூர்யா, முதல்ல அவரை கூட்டிட்டு போங்க.
ஆ சரிம்மா, வாங்கப்பா.
ஆ
பார்த்து மெதுவா.
வாங்கப்பா,
ஆ
ஆ
ஆ, பாத்து பாத்து.
வாங்க, பார்த்து
ஆ ரூமா இல்ல வீடா? வீட்டுக்குள்ளே வீடா? தான் சின்ன வீடோ?
உட்காருங்கப்பா.
ஆ ஆ
பார்த்து பார்த்து
பாடா.
வாடா.
பா, எனக்கு ஒரு டவுட்டு.
டவுட்டா? அது வரவே கூடாதே. பேசு, பாடி லாங்குவேஜ் எல்லாம் கரெக்டாக தானே இருக்கு. எதில் இவனுக்கு சந்தேகம் வந்தது? ஒருவேளை காளி ஏதும் வெளியே வந்துட்டானோ? என்ன டவுட்டு?
இல்லைப்பா, அங்கே அடிதடி நடக்கும்போது நீங்கள் பக்கத்தில் தான் இருந்தீங்க. அப்புறம் எப்படி தனியாக போய் விழுந்து கிடந்தீங்க? உங்களை யார் அடிச்சா?
இவன் கொஞ்சம் ஏடா கூடம் பிடிச்சவன் தான் போல் இருக்கு. இந்த குழப்பத்திலையும் தெளிவா இருக்கான். இதுக்கு என்ன பதில் சொல்றது? ஏதாவது பதில் சொல்லி சமாளிடா காளி.
அங்க சண்டை பண்ண வந்தவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
பா, யாருன்னே தெரியலப்பா. திடீர்னு வந்தாங்க, அவங்களே சண்டை போட்டாங்க, அப்புறம் அவங்களே போயிட்டாங்க.
ஆ, உங்களுக்கு தெரியல, அப்புறம் எனக்கு மட்டும் எப்படி தெரியும்? என்கிட்டயே கேள்வி மேலே கேள்வி கேட்குறீங்க, நீங்களே தேடி கண்டுபிடிங்க என்னன்னு.
ம் சரிங்கப்பா.
பா, அப்படி இல்லப்பா.
எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குப்பா, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
ம் சரி.
வா
சரி விட்றா விட்றா, அப்புறமா பேசிக்கலாம். அப்பாவை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், வா வா.
ம் சரிடா.
வா வா, ரொம்ப விவகாரம் பிடிச்சவங்களா இருப்பானுங்க போல் இருக்கே. நம்ம ஜாக்கிரதையா இருப்போம். இருந்தாலும் அந்த மாயா மேடம் ரொம்ப மோசம். கட்டையால் அடிக்க போறேன்னு முன்னால் சொல்லவே இல்லை. அது பாட்டுக்கு பொசுக்கு நடிச்சிருச்சு. சொல்லி இருந்தா அடிக்கிறதுக்கு முன்னால் நாமளே அடி வாங்கின மாதிரி நடிச்சிருப்போம்ல. என்ன நாம என்ன நடிப்பில் அவ்வளோ வீக்கா? நம்ம பர்ஃபார்மன்ஸ் மேலே இன்னும் அந்த பொம்பளைக்கு சந்தேகம் இருக்கா? மேடம், நடிப்பில் பெஸ்ட் அவார்டு வாங்கி காட்டுறேன் பாரு. இனிமே மாயா மேடத்திட்டு ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். கிரிமினல் மைண்டாக இருக்கும் போல் இருக்க. ஆ, கொஞ்சம் பேசினா வலிக்குதே. ஆ?
ஃபோன் பண்ணாலும் தேவையில்லாத ப்ராப்ளம், பண்ணலனாலும் மனசு கிடந்து அடிச்சுக்குது. ச்சே, இன்னுமா கோவில்ல இருந்து வந்திருக்க மாட்டாங்க? ஏன் தான் இப்படி பண்றீங்களோ சந்துரு? ச்சே, என்ன பண்றது?
ஃபோனே பார்த்துட்டு இருக்கீங்களே, ஃபோன் வந்துதா?
யார் ஃபோனு? எதுக்கு வரணும்? ஆ, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
பாரதி மேடம், நானும் வந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு.
அதுக்கு?
பாரதி மேடம் இவ்ளோ அமைதியா இருந்தாலே உங்க மனசு எங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கோன்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஆ, அடடடடடா, அப்படியே ஸ்கேன் பண்ணி பார்த்து பளிச்சுன்னு சொல்லிடுவாங்க. பேசாம போறேன்னு.
மனசுல நினைச்சவங்க நேர்ல வந்துட்டாங்க போல.
ஏய் இரு இரு, நானே போறேன்.
ம்.
ஆ ஆ ஆ
என்ன பாரதி, என்ன எதிர்பார்க்கல? நீ நிக்கிறத பார்த்தா சந்துருவை எதிர்பார்த்து டோர் ஓபன் பண்ணிருப்ப போல.
ம் ஆ ஆ ஆ அப்படிலாம் இல்லை ஸ்வேதா. ஆ, உ- உ- உள்ள வா.
இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன், இப்பெல்லாம் எதுக்கு இப்படி நீ நடந்துக்கிற?
ஆ, எப்படி?
ம், ரொம்ப ஓப்பனா சொல்லட்டா?
ம் ம்.
ம், ரொம்ப ரொம்ப கேவலமா.